Get started. Buymote mobile app. This video sponsored by Buymote Shopping App. Buymote e-shopping application is one of the online shopping app. Now available on Play Store and App Store. Buymote e-shopping. Sponsor content buymote, buymote e-shopping, buymoteonline, buymote Shopping, buymoteapplication. Get started by download Google Play, App Store, buymote mobile app.
Hi guys, இந்த வீடியோவில் பாய்ஸ் அப்படிங்கிற ஒரு நல்ல மூவியோட ஒரு ஒன்லைன் மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த மூவியில் பார்த்தீங்கன்னா 5 பேர் சேர்ந்த ஒரு நடிகர்கள், 5 பேர் கொண்ட ஒரு ஹீரோயின் குரூப்ஸ், ஒரு 5 பேர் இருக்காங்க. நல்லபடியாக அந்த படம் போயிட்டுருக்கு. ஸோ இதில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு காதல், அந்த காதல் மூலிமா ஒரு பெரிய பிரச்சனை வருது. ஆனால் 5 பேருமே காதலிக்கிறாங்க. அந்த ஒரு காதல் மூலிமா அந்த ஒரு காதல் வீட்டில் ஏற்பட்ட பிரச்சனையால் தனித்தனியாக, அதாவது இந்த 5 பேர் மட்டும் தனியாக வீட்டை விட்டு பிரிஞ்சு வந்து தனியாக வாழ்கிறாங்க. அங்கே என்னென்ன பிரச்சனை வருது, அப்புறம் அதுக்கப்புறம் அவங்க எப்படி அதிலேருந்து தாண்டி வெளியே வந்து திரும்ப ஒன்று சேர்றாங்க. ஸோ இதில் 5 பேரில் யார் இருக்கா, யார் கூட இல்லை, அவங்களுக்கு எல்லாம் என்ன ஆச்சு அப்படிங்கிறது ரொம்பவே சூப்பராக காமிச்சிருக்காங்க. விருப்பப்படுறவங்க தாராளமாக பார்க்கலாம். Thank you. வீட்டில் உபயோகப்படுத்தக்கூடிய எல்லா பொருட்களும் கிடைக்கக்கூடிய ஒரே இடம் buymote. buymote பார்த்திங்கன்னா ஆன்லைன் பிளாட்ஃபார்ம். ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் உங்களுக்கு என்ன பொருள் வேணும்னாலும், வீட்டுக்கு உபயோகம் பண்ணக்கூடிய எந்த பொருள் வேணும்னாலும் பைமோட்டில் ஒரு ஆர்டர் கொடுத்தீங்கன்னா டோர் டெலிவரியே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. எல்லாமே நமக்கு வீட்டிலே டெலிவரி கிடச்சிரும். ஸோ buymote டவுன்லோட் பண்ணி, ஆப் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுங்கள், பர்ச்சேஸ் பண்ணுங்கள்.